உளுந்து தாங்க ஊற வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம், நூறு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் உளுந்து ஊற வச்சேன். பிரியா வந்து ரெண்டு நாளாக நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கு. அதுக்கு வந்து காய்ச்சல் பிரியாவுக்கு பாவம் ரொம்ப கோல்டு ஆகிட்டு வீடியோ கூட எடுக்க முடியல. அவங்க வீடியோவே போடல பாவம், அந்த அளவுக்கு உடம்பு இது. எனக்கு உளுந்து போண்டா செஞ்சு கொடுமா அப்படின்னுச்சு. சரி, அதனால தான் சரி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் உளுந்து எடுத்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ அதுதான் வந்து பிரியாவுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுவும் தேங்காய் சட்னி ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி எனக்கு சட்னியும் எனக்கு போண்டாவும் செஞ்சு கொடுமா, வேறு எதுவும் ஆசைப்படாமல் போண்டா செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டுச்சு பிரியா.
வடை வேணாம், போண்டா தான் வேணும்.
வடை வேணாம், ulunthu vada, அதனால் போண்டா வேணுமா. சரி, அதை தான் வந்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம நல்லா போதும் போதும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா ஊறிடுச்சு.
ஒரு மணி நேரம் போதுமாமா? ரெண்டு மணி நேரம்
கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து அரைச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எதுக்குன்னா எண்ணெயும் குடிக்காது, கொஞ்சம் மொறு மொறு நல்லாயிருக்கும் போண்டா சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாமா பிரியா?
போதுமா?
போதில்ல, ஒரு டீஸ்பூன் போதும்.
கொஞ்சம் தான் மாவு இருக்கு.
ஆமாம், சும்மா கொஞ்சம் தானே போட்டேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம் சின்ன சின்னதாக. பச்சை மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் கொத்தமல்லி, சின்னதாக ஒரு ரெண்டு வெங்காயம். பிரியாவுக்கு வந்து நான் மிளகு போட்டு தான் போண்டா செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அம்மா எனக்கு வெங்காயம் போட்டு பண்ணி கொடுமா, நிறையா வெங்காயம் போட்டுன்றதுனால சரின்னு மறுபடியும் வெங்காயம் போட்டு செய்யலாம் அப்படின்னு மாற்றிக்கினேன்.
ஆக்ஷன்.
ஆக்ஷன். ஒரு பக்கம் பால் ஊற்றி வச்சுட்டேன் டீக்கு, டைம் ஆயிடுச்சு, சாயங்காலம் டீ குடிக்கிற டைம் ஆச்சு. இந்த பக்கம் வந்து எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து மாவு வந்து நல்லா கலக்கிக்கிட்டோம்.
உப்பு போட்டீங்களாமா?
உப்பு எல்லாம் போட்டாச்சுடி.
சொல்லல வீடியோல, அப்புறம் கேட்பாங்க.
இப்போ நம்ம போண்டா போட்டுக்கலாம் எண்ணெயில்.
அம்மா நல்லா குட்டி குட்டியா போடுமாமா.
குட்டி குட்டியாக போட்டால் எந்த காலத்துக்கு குட்டி குட்டியாக போகிறது? இந்த மாதிரியா சின்ன சின்னதாவா?
எனக்கு மட்டும் இன்னும் குட்டி குட்டியா போடுமா.
ஏய் போண்டா இருக்காது, அது காராசம் ஆகிடும்.
சரிம்மா. மாமா இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதா நான் வேணா போட்டா?
நான் போட்டுக்கிறேன், நீ வேறு கையெல்லாம் மாவு ஆக்கினேன், இருக்கிறதே கொஞ்சம் மாவு, அதில் வேறு கையெல்லாம் போச்சுன்னு மறுபடியும் நீ கை.
அது கை கழுவுறதுலேயே நாலு போண்டா போயிடும்.
ஆமாம், சின்ன சின்னதாக போடுறேன் நான்.
மா நீ பெருசு பெருசா போடுற, இன்னும் குட்டி குட்டியா போடுமா.
நாலு போண்டா சாப்பிட்றது ஒரு போண்டா சாப்பிட்டு. போண்டா வந்து நல்லா உளுந்து போண்டா நல்லா கலராக வரணும்னா திருப்பி விட்டுக்கினே இருக்கணும் பிரியா. ஒரு பக்கம் வெந்துடுச்சு இல்லை, வெந்துச்சு அப்படியே கலந்து விட்டுனே இருந்தால் நல்லா ஒரே மாதிரி போண்டா வந்து நல்லா.
ஆமா அம்மா மறந்துட்டாங்க, எனக்கும் செய்ய தெரியுன்றது.
நான் பிரியா நான் போயிட்டு என்னோட நீ தான் அதிகமாக ஸ்நாக் பண்ணுறாளே, அதனால் வந்து நான் போய் உனக்கு சொல்லின்னுக்கிறேன் பாரு, எவ்வளோ புத்திசாலி.
ஆனா கத்துக்கிட்டதே அங்கிருந்து தானே.
கற்றுக்கினாலும் இப்போ என்னோட பெஸ்ட்டாக செய்கிறல்ல.
ஆனாலும் சொல்றதை கேட்டுக்கணும்ல.
நல்லா வந்து கலர் வரணும், வேகட்டும்.
என் வாய்ஸை கேட்டு பயந்து ஓட போறாங்க உன்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும்.
ஆமாம், கரெக்டு கரெக்டு.
அந்த அளவுக்கு பாவம் ரொம்ப தொண்டை கட்டிட்டு காய்ச்சலே.
இன்னைக்கு பரவாயில்லல்ல, நல்லா இருக்கு.
ஆ ஆமாம், நேற்றெல்லாம் அதனால தான் உன்னை நேற்றெல்லாம் பேச வைக்கவே இல்லை. இன்றைக்கி பேசு பிரியா அப்படின்னுது. நேற்றெல்லாம் கஞ்சி தாங்க செஞ்சு கொடுத்தது பாவம் குழந்தைக்கு.
குழந்தைன்னு சொல்லி அப்புறம் கிண்டல் பண்ண போறாங்கம்மா.
மதியமும் கஞ்சி செஞ்சுட்டு தேங்காய் துவையல் நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் வச்சு உளுத்தம் பருப்பு வச்சு துவையல் அரைச்சி கொடுத்தோம் கஞ்சிக்கு.
அம்மா அரைச்ச மாதிரியே சொல்றாங்க, ஆனா அரைச்சு தரமா அப்பா.
யாரும் நான் அரைச்சாங்களா? அப்பா தான் அரைச்சாரு, நான் அரைச்சேன்னு சொல்ல. அப்பா கஞ்சி கூட அப்பா தான் செஞ்சார், நல்லா செய்வார். அரிசி வந்து வறுத்துட்டு சீரகம் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்தார். நானும் ரெண்டு கிளாஸ் குடித்தேன். இப்போ இந்த சட்னி இவ்வளோ இருக்குங்களா, சரி இதே வந்து போண்டாக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தேங்காய் சட்னி வந்து அரைக்கல. இப்போ பாலும் ஒரு பக்கம் நல்லா பொங்கிடுச்சா, டீ தூள் போட்டுடலாம், அது கொதிக்கட்டும். என்னுடைய பையன் வந்து எனக்காக வீடியோ எடிட் பண்ணினுங்கிறான். அவனுக்கு வந்து எது இருக்கோ இல்லையோ சாப்பாடு இல்லைனா கூட டீ முக்கியம். அதனால் கொஞ்சம் அவனுக்கே தெரியாது வீடியோ எடுக்குது பிரியா.
கரெக்டா நாலரை மணிக்கு டீ அலாரம் அடிக்கும்.
ஆமாம், அவனுக்கே தெரியாது வீடியோ எடுக்குது. அதனால தான் பிரியா நீ வீடியோ எடு, நம்ம அவனுக்கு சூடாக ஒரு டீயும் ஒரு போண்டா எடுத்துன்னு போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நாங்களே எடுத்துன்னுக்குறோம்.
ஒரு போண்டா கொடுத்தா போதுமா?
ஏ காமெடி பண்ணுற பழகுது நீ, ஒரு போண்டா.
என்னுடைய கணவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன்.
ஓஹோ அப்படியா? அதுதானே அதானே இதுக்கு முன்னெல்லாம் நீ பேச மாட்டியே இந்த மாதிரிலாம், கிண்டல் பண்ணலாம் தெரியாதுல்ல பிரியாவுக்கு. தெரியுமா பிரியா? போண்டா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் வரணும். என்ன பிரியா பண்ணுறாரு அப்பா சைடில் மிளகா தாந்து வச்சுன்னுக்கிறாரு.
திடீர்னு வந்துட்டாரே உள்ள.
ஆ எங்கேருந்த மிளகா
இவ்வளோ நேரம் எங்க இருந்தாருன்னு தெரியல.
திடீர்னு பார்த்தேன், மிளகா மேலே காய வச்சுருந்தேன்.
டப்பா?
சரி டப்பா காலியாக இருந்தது, அதனால்
ஆனால் டப்பாவில் காலையிலே இல்லை. ஆ
ஓ சரி.
அதில் போட்டு வச்சிடலாம்.
பிரியா போண்டா போட போதும், குட்டி குட்டியாக போட போதும். நீ போடு பிரியா போண்டா.
ஆமா, ரொம்ப பெருசா இருக்கு போண்டா.
வா நீ செய் வா.
பகோடா மாதிரி குட்டி குட்டியா போட்டாதான் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
வா எண்ணெய் காஞ்சிச்சு வா, நீ போடு வா, ஆஃப் பண்ணி வச்சுட்டு வா.
இங்க வந்து குட்டி குட்டியா நான் தான் வந்து இந்த மாதிரி கேட்டேன். எங்க அம்மா ulunthu bonda தான் செய்ய சொன்னேன், கரெக்டாக செஞ்சாங்க. ஆனா திடீர்னு என்ன ஆச்சு, பாதியில இந்த மாதிரி கொஞ்சம் மெது பகோடா மாதிரி குட்டி குட்டியா போட்டு கொடுமா அப்படின்னு. அப்புறமா எங்க அம்மா பெருசு பெருசாக தான் போட்டாங்க. பார்த்ததுனால நானே வந்து குட்டி குட்டியா வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்டு வந்து குட்டி குட்டியா போட்டேன். இப்படி செய்யும் போது மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது வந்து நல்லாவே மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு குட்டி குட்டியாக. அதனால் நான் அப்படி போட்டிருக்கேன். இந்த பக்கம் டீயும் ரெடி ஆயிடுச்சு. சரி மாடியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு.
சட்னி துவையல் இருக்குதானே, அதான் வெளியில் வச்சியா?
துவையல் இருக்குல்ல, எடுத்து வெளியில் வச்சாச்சு. ஆ வச்சாச்சு.
எந்த துவையல்?
தேங்காய் துவையல் எங்கம்மா காணோம்? சட்னி கேட்டேன், அப்புறமா துவையல் இருந்துச்சு, அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, நம்ம சாப்பிட்ருவோம்.
எல்லாம் ஒண்ணுதான்ட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், அதனால் நல்லா தான் இருக்கும்.
தேங்காய் துவையல் தானே இது?
மேலே சில்லுன்னு சூப்பராக இருக்கும். அதனால் அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான்.
அது பச்சையாக தேங்காய் பொட்டுக்கடல போடுறோம், இது தேங்காய் உளுந்தெல்லாம் வறுத்து போடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போவே கணக்கு இல்லாமல் தான் போகுது.
கணக்கு தெரியல.
கணக்கெல்லாம் இல்லை,
எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டீ ஒரு சில எங்கள் வீட்டில் எப்போவுமே எனக்கு தெரிஞ்சு டீ போட்டதுக்கு அப்புறம் தான் சக்கரை போடுவோம்லடா. போ இப்போ புதுசாக நடுவில் இப்போ கொஞ்ச நாளாக நான் நோட் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் டீயிலே சக்கரை போட்டுடுறாங்க. அது ஞாபகம் இல்லாமல் கிளாஸ்லேயும் சக்கரை போட்டு ஆற்றி ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போய் தராங்க. குடிக்கிறவங்க பாவம். வந்து ஒரு விசித்திரமான பிறவி.
ஏன்
டீ குடிக்க மாட்டேன்.
டீ இருக்கு, ரஸ்க் இருக்கு.
ஆனால் டீயில் வந்து பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு பிஸ்கெட்டும் ரஸ்க்கும் ப்ரெட்டும் மட்டும் தொட்டு சாப்பிடுவேன். வேறு பிஸ்கெட்லாம் தொட்டு சாப்பிட மாட்டேன். ஆனால் டீ குடிக்க மாட்டேன். நாங்கள் ஃப ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில்
அந்த வீட்டில் தான் சாப்பாடு சாப்பிடுவோம். கடையில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தோம், அதையும் வச்சு சாப்பிடுவோம்.
ஓகே போய் மேலே கண்டினியூ பண்ணுவோம். நம்ம
சட்னிக்கு பிளேட் எடுத்துன்னு வரலையா?
இதை ஓரமாக வச்சுக்கலாம்.
ஆ சரி, வச்சுன்னு சாப்பிடுங்க. இப்போ சூடாக சாப்பிடு.
இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு குடிக்கிறதுக்குள்ள ஆறிடாதா?
ம்
இல்லை, போண்டாவோட டீ குடிச்சா தான் நல்லாயிருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி மெது போண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
நான் இப்படியே எடுத்துகிட்டு இருந்தால் நான் எப்போ சாப்பிட?
அதுதான் இப்போ சொன்னேன், நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம், நீங்களும் போய் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாருக்கும் வீடியோல
ஆ, அவங்களும் போண்டா செய்வாங்கன்னு என்ன பார்த்துட்டே செஞ்சிட்ருப்பாங்களா?
சக்கரை ஆக்கிட்டியா?
செஞ்சு சாப்பிடணும்னு சொல்றேன் நான்.
நீ மட்டும் சாப்பிடு, அப்புறம் நீங்களும் சாப்பிடுங்க நீங்களும் சாப்பிடுங்கன்னா எப்படி சாப்பிடு? வீடியோ பார்த்துட்டே உட்காந்து சாப்பிடுவாங்களா?
வீடியோ பார்த்துட்டு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுதான்.
கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்துட்டிங்களா எப்படி செய்யணும்னு?
ஆ ஆமா ஆமாதான்மா சொல்லியிருக்கோம்.
சூப்பர். மேற்கொண்டு ஏதாவது ஸ்நாக் வேணுன்னா உன் சேனலில் போய் பார்க்கணுன்னு சொல்ல போகிறேன்.
நோ நோ நோ, அம்மாவே ஆல்ரவுண்டர். அதனால அம்மாவே பாருங்க நீங்க, அவங்களே சூப்பரா ரெசிபி எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க.
ஆ.
ஓகே, நான் டீ எடுத்துக்கிறேன், போண்டா சாப்பிட்டு போதும்.
ம்.
அவர் டீ தான் முக்கியம், அதனால ஆறுது. அதனால
அதே தான், டீ இருந்தால் போதும் அவருக்கு, வேறு எதுவுமே தேவையில்லை. சாப்பாடு வேணாம், தூக்கம் வேணாம், ஒன்றும் வேணாம்.
எதுவும் வேணாம்.
ஒரு நாளைக்கு பத்து முறை டீ வச்சு கொடுத்தா அதே போதும்.
எங்க ஃபேமிலி பேரே டீ ஃபேமிலி தான்.
ம்.
அதுல ஏ அப்படிலாம் இல்லடா, நீங்க வேற எல்லா வீடியோலும் போண்டா போண்டாங்கிறீங்க, எனக்கே சிரிப்பு வருது.
போண்டா ஃபேமிலி. போண்டாவா தின்னுங்க.
ஸ்கூல்ல கூட என்ன ஊர்ல நம்ம ஸ்கூல் படிச்சோம்ல, அங்க கூட ஒரு டீச்சர் வந்து எனக்கு போண்டான்னு தான் கூப்பிடுவாங்க.
இல்லை, குட்டி போண்டா, குட்டி போண்டா சூப்பராக இருக்கு
நல்லா மொறு மொறு சூப்பரா இருக்கும். ஓகே பாய்மா.
பிரியா. ரெண்டு போண்டாவே நல்லா இருக்கு பிரியா.